வணக்கம், இது உங்கள் seven star army academy, Singampunari, Sivaganga மாவட்டம். ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸில் அக்னிவீருக்கான சிலபஸ், சயின்ஸ் சிலபஸ் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பே மொதல் யூனிட், அதாவது யூனிட்ஸ் அண்டு மெஷர்மெண்ட்டை பற்றி டீட்டெயிலாக கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ யூனிட்ஸ் யூனிட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறது S I, standard international unit. So அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எம்கேஎஸ் ஒரு யூனிட் ஃபாலோ பண்ணாங்க, எஃபிஎஸ்ன்னு ஒரு யூனிட் ஃபாலோ பண்ணாங்க. அதாவது M K S metre kilogram second, F foot pound second. So இந்த மீட்டர் வந்து என்ன மீட்டர், இங்கே வந்து ஃபுட் அடியில் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுக்கு வேறு அக்ரிசி இல்லாதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா இதுவுமே எஸ்ஐ யூனிட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம இருக்க பார்க்குற மெஷர் பண்ணுற எல்லா யூனிட்ஸும் வந்து எதுக்கு கீழே வருதுன்னா எஸ்ஐ யூனிட். சரி, இதில் நிறைய குவான்டிட்டி இருக்கும். Force, pressure, time, power, electric power, magnetic flux, இந்த மாதிரி நிறைய இருக்கும். இதை நம்ம எப்படி பிரித்து படிக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரிக் ரிலேட்டடாக இருக்கிறத படி படிச்சிருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ குவான்டிட்டி யூனிட், அதில் ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் V I R, voltage current resistance, V I R நம்ம படிச்சிருப்போம். ஸோ we வந்து பொட்டன்ஷியல், அதாவது டிஃபரன்ஸ், பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ், அதோட யூனிட் வந்து வோல்டேஜ். இது படிக்கும் போதே அதோட மெஷர்மெண்ட் டிவைஸையும் பார்த்துருங்க, அதாவது voltage, volt meter. Next current, current electric current ampere. Resistance தமிழில் வந்து மின் தடைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து ஓம். அடுத்து எலக்ட்ரிக் பவர், எலக்ட்ரிக் பவர் வந்து வாட். அதுலேயே எலக்ட்ரிக் எனர்ஜி கேட்டாங்கன்னா கிலோ வாட். பவர் எனர்ஜின்னு ஜென்ரலாக கேட்டாங்கன்னா பவர் வந்து ஹார்ஸ் பவர் சொல்லணும், எனர்ஜியை வந்து ஜூல் சொல்லணும், ஒர்க் ஒர்க் ஆர் எனர்ஜியை வந்து ஜூல் சொல்லணும். இதே இது வந்து எலக்ட்ரிக் பவர் அண்ட் எனர்ஜி கேட்டாங்கன்னா what and kilo வாட்டில் சொல்லணும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து இண்டக்டன்ஸ், இண்டக்டன்ஸ் வந்து henry. So capacitor, capacitor capacitor storage, so farad. அடுத்து சார்ஜ் கூலும். இப்போ எலக்ட்ரிக் ரிலேட்டடான விஷயங்களை ஃபஸ்ட்டு என்ன யூனிட், அதோட எந்த குவான்டிட்டி என்ன யூனிட், அதை ஃபஸ்ட்டு முடிச்சிடணும். அடுத்து மேக்னெட், மேக்னெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டு, மேக்னெட் ஃபீல்டு வந்து டெசல்லா, மேக்னெட் ஃப்ளக்ஸை வந்து வெப்பரில் சொல்லலாம், இல்லைனா மேக்ஸ்வெல்லில் சொல்லலாம். ஸோ இந்த கேட்டகரியை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஜென்ரலாக வாங்க. ஜென்ரலாக நம்ம சின்ன கிளாஸ்லேருந்து படிச்சிருப்போம். ஸோ ஃபோர்ஸ் நியூட்டன் தெரிஞ்ச விஷயம்தான். Work energy joule, speed metre per second, pressure வந்து பாஸ்கல், ஃப்ரீக்வன்சி முக்கியமான யூனிட். ஃப்ரீக்வன்சியை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஹெர்ட்ஸில் சொல்லுவோம், H Z. Time second, power horse power, light photon. Light வந்து கேட்கலாம், ஏன்னா அது கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும், லைட் ஃபோட்டான். அடுத்து லூமினன்ஸ் இன்டென்சிட்டி கேண்டிலா.
Luminance intensity candela. Distance நமக்கு தெரிஞ்சது தான் மீட்டர். சோலார் டிஸ்டன்ஸ், அதாவது ஒளி ஆண்டு, லைட் இயர், சோலார் டிஸ்டன்ஸ் ஒளி ஆண்டு, லைட் இயர். அடுத்து மாஸ். மாஸை வந்து கிராம்லையும் சொல்லலாம், பவுண்ட்லையும் சொல்லலாம், கிலோகிராம்லையும் சொல்லலாம். என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டெம்பரேச்சர் முக்கியமான ஒன்று. டெம்பரேச்சர் வந்து சென்டிகிரேட்டில் சொல்லுவாங்க, ஃபேரன்ஹீட்டில் சொல்லுவாங்க, கெல்வினில் சொல்லுவாங்க. அடுத்து ஹீட்டு. ஹீட்டை பொறுத்த வரைக்கும் ஜூல், கலோரி. ஸோ இப்போ நீங்கள் படிக்கும் போது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன டேபிள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எதெல்லாம் ரிலேட்டடாக வருதோ அதை ஃபுல்லாக ஒரு நீங்களே வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக சயின்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். அந்த units and measurement next topic வந்து என்னவாக இருக்கும்னா, எப்படி வந்து இதை மெஷர் பண்ணுறோம். இந்த ரெண்டு வீடியோவை நீங்கள் பாருங்கள். பார்க்கும் போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.